Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நேற்று சென்னையில் YMCA மைதானத்தில் நடந்த பாஜகவின் பொதுக்கூட்டம். நாட்டின் பிரதமர், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். இதை பற்றி தாங்க ஹைலைட்ஸு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு அருமையான விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த பொதுக்கூட்டத்தில் கவனிக்க வேண்டியது, உற்று கவனிக்க வேண்டியது சேர். அந்த சேர், மேடையில் போடப்பட்டிருக்கக்கூடிய சேர் வந்து ஒரு நாட்டின் பிரதமருக்கும் அதே பிளாஸ்டிக் சேர் தான், ஒரு கடைக்கோடி தொண்டனுக்கும் அதே பிளாஸ்டிக் சேர் தாங்க. அதை நம்ம அறிவார்ந்த தமிழ் மக்கள் உற்று கவனிக்க வேண்டும். இதிலேயே தெரிந்திருக்கும் யார் மக்களுக்கானவர்கள், யார் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்கானவர்கள் அப்படின்னு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு காஞ்சிபுரத்தில் நெய்யப்பட்ட பட்டு சால்வையை அணிவித்து சிறப்பித்திருக்கிறார் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அதற்கப்புறம் அந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு முக்கியமான விஷயங்களை முன்வைத்திருக்கிறாருங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பீகாரில் உள்ள லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் ரீசெண்டாக என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு நாச்சும் குடும்பம் இருக்குது, மோடிக்கு குடும்பமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு விமர்சனம் செய்திருந்தார் லாலு பிரசாத் யாதவ் அவர்கள். அதற்கு நான் கூட சொல்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் இல்லாதனால்தான் அவர் ஊழல் செய்யவில்லை. ஒரு குண்டூசி திருடினாங்க அப்படின்னு ஒரு புகார் வரவில்லை. அந்த அளவுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்களோ, குடும்பம் வைத்திருக்கக்கூடிய நீங்களோ குடும்பத்திற்காக பல்லாயிரக்கணக்கான நாட்டு சொத்துக்களை சூறையாடி கொள்ளையடித்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் மோடிஜி ஒரு உலகத் தலைவராக இருக்கிறார், நீங்கள் அப்படியே இருக்கிறீர்கள் அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்லி, நான் சொன்னால் மட்டும் பத்தாதுங்க, தமிழக பாஜகவின் மாநில தலைவர் ஒரு நொறுக்கு நொறுக்கியிருக்காரு, அதை கேட்டுவாங்க.
உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு நம்மளை எல்லாம் சந்தித்து பேசுவதற்காக வந்திருக்கின்றார். இதற்கு முன்பு சென்னைக்கு பல முறை நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்திருந்தாலும் கூட இந்த முறை தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார். ஒரே இடத்துல ஆயிரக்கணக்கான தொண்டர்களை சந்தித்து உங்களிடம் பேசுவதற்காக வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்று, மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள், ஐயா GK Vasan அவர்கள், தமிழருவி மணியன் அவர்கள், ஐயா பாரிவேந்தர் அவர்கள், ஐயா AC Shanmugam அவர்கள், ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் உட்பட மேடையில் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களும் உட்பட மிக முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகளே, நம்முடைய மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் சொன்னார்கள், மோடியினுடைய குடும்பம் என்று சொன்னார். பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் சொல்றாரு, மோடிக்கு குடும்பம் இல்லையாமா? அப்ப நாமெல்லாம் யாருங்க? லல்லு சொல்லுகின்றார், மோடி அவர்களுக்கு குடும்பம் இல்லை, தனி மனிதன் என்று சொல்லுகின்றார். 142 கோடி மக்கள் நாம் இருக்கும் பொழுது மோடி அவர்களுடைய குடும்பம் நாம தானுங்க. அதனால் நீங்கள் அனைவரும் உரக்க சொல்ல வேண்டும், மோடியின் குடும்பம் நாம் என்று சொல்ல வேண்டும். மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பம், மோடியின் குடும்பம். ஐயா, இவங்களுக்கு கண்ணு எப்படி தெரியுதுன்னா, கோபாலபுரத்தினுடைய குடும்பம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அந்த குடும்பத்திலே பிறந்து வளர்ந்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுகவினுடைய குடும்பம், பீகாரில் தொடர்ச்சியாக ஒரே குடும்பம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய குடும்பம், 17 வயதிலே தன்னுடைய வீட்டை விட்டு இந்தியா முழுவதும் சுற்றித் திரிந்து என்னை கிட்டத்தட்ட ஒரு யோகியாக தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மொத்த குடும்பமும் 142 கோடி மக்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளை. ஐயா, அது மட்டும் இல்லைங்க, இந்த தேர்தலில் நான் மோடி ஐயாவுடைய குடும்பம் என்று அவர்களோடு நிற்கும் பொழுது கோபாலபுரத்தினுடைய குடும்பத்தையும் திமுகவில் சிற்றரசர்கள் போல தமிழகம் முழுவதுமே வளர்ந்திருக்கக்கூடிய நான்காவது தலைமுறையாக அரசியல் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தையும் அரசியல் இருந்து அகற்ற வேண்டிய நேரமும் இது சகோதர சகோதரிகள். 2024 பாராளுமன்ற தேர்தல் ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கொடுத்திருக்கிறது. நிச்சயமாக நாம் இதை பயன்படுத்தி மோடியினுடைய குடும்பமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாம் இந்த முறை பட்டி தொட்டி எல்லாம் 400 எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வரும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 எம்பிக்களையும் அனுப்பி வைக்க வேண்டிய தலையாய கடமை நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகள். இன்னைக்கு மேடையில மோடி ஐயா அவர்களுக்கு காஞ்சிபுரத்தினுடைய பட்டுல நெய்யப்பட்ட ஒரு சால்வையை போர்த்தணும். அந்த சால்வையில மோடி ஐயாவுக்காக சிறுத்தை புலியை அச்சிட்டு அந்த சால்வையை போர்த்தணும். நிறைய பேர் நினைக்கலாம், எதற்காக மோடி ஐயா அவர்களுக்கு மேடையில காஞ்சிபுரத்தினுடைய பட்டு சிறுத்தை அச்சிட்டு கொடுத்தீங்க? ஐயா, நீங்க பார்த்திருப்பீங்க, மோடி ஐயா அவர்கள் மக்களுக்காக மட்டும் பாடுபடவில்லை, கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்திய அரசினுடைய திட்டங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாத ஜீவன்களுக்கும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்.
அதாவது எதிர்க்கட்சிகள் வந்து எந்த அஸ்திரத்தை தூக்கினாலும் அது பாஜகவிற்கு ப்ளஸ் பாயிண்டாக தாங்க போகுது. இதை லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் சொன்னதும் அனைத்து ட்விட்டர் பக்கத்திலும் இந்திய மக்கள் மோடி கா பரிவார், நாங்கள் மோடியின் குடும்பம் அப்படின்றத நம்ம யூசர் நேமுக்கு பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய புரட்சியாக மாறி இருக்கிறது இது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து திரு அண்ணாமலை அவர்கள் பேசுகிறார். பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் அப்படின்ற ஒரு ஆவேசமான விமர்சனத்தை வைத்திருக்கிறார் திமுகவின் மேல். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
ஐயா, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்திய அரசியலை அடிப்படையிலிருந்து மாற்றியிருக்கின்றார். ஒரு நேர்மையான அரசியலை இந்திய ஜனநாயகத்திலே கொடுக்க முடியும் என்று காட்டியிருக்கின்றார். நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். ஐயா, மோடி ஐயாவுடைய வெற்றியை பத்தி சந்தேகம் யாருக்கு இல்ல? யாருக்காச்சும் சந்தேகம் இருக்குங்களா? மோடி ஐயா 400 சீட்டை தாண்டுவாங்கன்னு எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குங்களா? உறுதியாக 400 எம்பியை தாண்ட போறாங்க. நாம் இன்று செய்ய வேண்டிய தலையாய கடமை, அந்த 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்று சபதம் எடுப்பதற்காக சென்னையிலே YMCA மைதானத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களோடு நாம் அமர்ந்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய திமுக ஆட்சியை பாஞ்சாலி சபதத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொல்லி இருக்கின்றான். பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லி இருக்கின்றான். ஒரு பேய் ஆட்சி செய்தால் அந்த நாடு எப்படி இருக்குமோ, இன்னைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு சாட்சி. கொள்ளக்காரனுக்கு, மண்ணு கடத்துறவனுக்கு, சாராய விற்கிறவனுக்கு, கஞ்சா விற்கிறவனுக்கு இந்த நாட்டிலே முதல் மரியாதை. சாதாரண பொதுமக்களுக்கு மரியாதை இல்லைங்க ஐயா. பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று பாஞ்சாலி சபதத்திலே மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொன்னது போல நடக்கக்கூடிய ஆட்சியை அகற்ற வேண்டிய நேரமும் காலமும் நமக்கு வந்துவிட்டது சகோதர சகோதரி. அதனால் பொறுமையாக மோடி ஐயாவுடைய பேச்சுக்காக காத்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு ஒரே ஒரு சங்கல்பத்தை எடுத்து செல்வோம், ஒரு தவமாக வேலை செய்வோம். அடுத்த 60 நாட்கள் இந்திய அரசியல்ல மிக முக்கியமான 60 நாட்கள். காரணம், இன்னைக்கு எல்லாம் நாளைக்கு பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. மோடி ஐயா நேற்று மந்திரி சபை கூட்டத்தில் அடுத்த 25 ஆண்டுகளுக்கான திட்டத்தை போட்டுவிட்டு வந்திருக்கின்றார். The politicians of today, they think about tomorrow morning. We have a Prime Minister, Honorable Narendra Modi ji, who has prepared the vision for the next 25 years. Next 25 years, he got a vision in his hand. He is not going to rest till India becomes the number one country in the world. அப்படிப்பட்ட அற்புதமான தலைவனை பெற்றிருக்கின்றோம். 25 ஆண்டுகளுக்கான திட்டத்தை கையிலே வைத்திருக்கின்றார். அதற்கான அடித்தளத்தை 2024 அமைப்பதற்கு தயாராக இருக்கின்றார். அதனால் மோடியோடு நிற்போம். மோடி குடும்பத்தினர், மோடி அவர்கள் 39 பாராளுமன்ற உறுப்பினரை தமிழகத்திலிருந்து அனுப்பி வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் மோடி ஐயாவிற்கு தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. நம்முடைய குடும்பம், நம்முடைய குடும்பம், நம்முடைய குடும்பம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் உரைங்க. ஃபஸ்ட்டு வணக்கம் சென்னை அப்படின்னு தொடங்கிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வருவதில், அதாவது வளமை நிறைந்துள்ள இந்த சென்னை மண்ணுக்கு வருவதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று பேசியிருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
வணக்கம் சென்னை.
Every time I come to Chennai, I feel energized by the people. It is great to be here in this city which is full of life. Chennai is also a great hub of talent, trade and tradition. In our mission to build a developed India, the people of Chennai will play a very, very important role. साथियों, तमिलनाडु के प्रति मेरा लगाव बहुत पहले से है। मुझसे आपका प्रेम भी बहुत पुराना है, लेकिन इधर कुछ वर्षों से मैं जब भी तमिलनाडु आता हूं, कुछ लोगों के पेट में दर्द होने लगता है। इन्हें इस बात से तकलीफ होती है कि बीजेपी का जनाधार यहां लगातार बढ़ रहा है और आज यहां चेन्नई में भी हम देख रहे हैं, दूर दूर तक लोग ही लोग बैठे हैं, उत्साह से भरे हुए लोग बैठे हैं।
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை குறிவைத்து பேசியிருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மத்திய அரசு தமிழக வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்ட நிதியை நீங்கள் கொள்ளையடிக்க நினைத்தால் அல்லது கொள்ளையடித்தால் தயவு செய்து அதை பண்ணாதீங்க. அதை நீங்கள் கொள்ளையடித்து வச்சுருந்தாலும் நான் திருப்பி அதை மீட்டு தமிழக மக்களுக்காக செலவு செஞ்சிருவேன். ஸோ நீங்கள் அந்த கனவுல இருக்காதீங்க, தயவு செய்து அதை தமிழக வளர்ச்சி நிதிக்காக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கொள்ளையடித்த பணத்தை மீட்டு தருவது என்னுடைய உத்தரவாதம், இது மோடி கேரண்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
साथियों, बीजेपी की केंद्र सरकार तमिलनाडु के विकास के लिए प्रतिबद्ध है। इसके लिए भारत सरकार अनेक योजनाओं का पैसा सीधे यहां के लाभार्थियों को भेज रही है। डीएमके को दिक्कत इसी बात से है कि लाखों करोड़ रुपए का ये लाभ सीधे तमिलनाडु के लोगों के अकाउंट में पहुंच रहा है। आज टॉयलेट्स, गैस कनेक्शन, नल से जल कनेक्शन, फ्री हेल्थ इंश्योरेंस, सड़क, रेल, हाईवे, पोर्ट, सब पर काम हो रहा है। लाखों करोड़ रुपयों के इन विकास कार्यों को लूटने में डीएमके के लोगों को मुश्किल आ रही है। इस बात से यहां की एक फैमिली बहुत परेशान है। इसलिए ये डीएमके के लोग सोच रहे हैं कि अगर पैसे नहीं तो कम से कम इन कामों का क्रेडिट ही खा सके, लेकिन उसमें भी उन्हें सफलता नहीं मिल रही। मैं डीएमके को बताना चाहता हूं, मोदी तमिलनाडु के विकास का पैसा आपको लूटने नहीं देगा और जो पैसा आपने लूटा है वो वसूल कर वापस तमिलनाडु के लोगों पर खर्च किया जाएगा। ये मोदी की गारंटी है।
இறுதியாக தமிழில் கோஷமிட்ட பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், அதாவது என்ன கோஷமிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் மோடியின் குடும்பம் அப்படின்ற கோஷத்தை முன்வைக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். நான் தான் அப்படின்னு கோஷம் போடுறாரு. உடனே அங்கிருந்து தொண்டர்கள் மோடியின் குடும்பம் அப்படின்னு பதில் கோஷம் இடுகிறார்கள். அதெல்லாம் முடிஞ்சு உடனே தொண்டர்களும் சரி, மேடையில் நிற்கின்ற தலைவர்களும் சரி, ஃப்ளாஷ் லைட்டை ஆன் பண்ணி காட்டுகிறார்கள். அந்த சென்னையை அதிர்ந்திருக்கிறது நேற்று பொதுக்கூட்டத்தில். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
நான் தான், நான் தான், நான் தான்.
நான் தான். यही मेरा परिवार है।
என் மனம் நிறை குடும்ப சொந்தங்களே.
மோடி சுனாமி தமிழகத்திலும் ஆரம்பம் ஆகி இருக்கிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காணொலியை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொதுக்கூட்டம் முடிந்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்தை முடித்துவிட்டு கிளம்புகிறார். கிளம்பும் போது ஒரு டீ விற்பவரிடம் டீ வாங்கி குடிக்கிறார். அப்படி குடிக்கும்போது அந்த டீ விற்பவரிடம் பேசுகிறார். அந்த டீ விற்பவரோ, என்னங்க இவ்வளோ சாதாரணமாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க அப்படின்னு அந்த டீ விற்கிற அண்ணன் சொல்கிறாரு. உடனே அண்ணாமலை, நானும் சாதாரண ஆள் தாங்க, என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள், அதாவது நீங்கள் பிறந்த வருடம் சொல்லுங்கங்கிறாரு. 1978 டீ விற்கிற அண்ணன் சொல்கிறாரு. உடனே 1978 ரூபா போட்டு அவருக்காக கையும் ஓடல காலும் ஓடல, நான் 3 நாள் சம்பாதிக்கிற பணத்தை இன்றைக்கி ஒரே நாளில் சம்பாதிச்சிட்டேன், என்னைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தில் சென்றிருக்கிறார் டீ விற்கும் அண்ணன். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
இதே சூடு இருக்கும்.
இதே சார்.
ரொம்ப மகிழ்ச்சி என்ன.
நீங்க உங்களை பார்த்ததுல எனக்கு என்ன மாதிரி ஒரு சாதாரண ஆள்கிட்ட நீங்க இந்த அளவுக்கு பேசுறீங்களா?
என்ன சாதாரண ஆளு?
என்ன பேசுறதுன்னு தெரியல.
நாங்களும் அதே சாதாரண ஆள் தானே.
அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷம்.
ஓ, பேடிஎம் வச்சிருக்கீங்களா? பேடிஎம் வச்சிருக்கீங்களா?
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு,
கூகுள் பேவா? என்ன இவ்வளவு அப்டேட்டடா இருக்கீங்க?
எல்லாமே இருக்கு.
போன் பே, பேடிஎம், கூகுள்.
போன்பே இருக்கு, பேடிஎம் இருக்கு, கூகுள் பே, பாரத் பே இருக்கு.
ராஜா ராஜா நம்ம டீம் ஒரு போன் பே கொடுங்க. உங்க ஓபன் பண்ணி கொடுங்க போன் பே.
ஆமா, இருங்க இருங்க, தள்ள கண்டென்ட்.
ஸோ எல்லாம் மோடி ஐயா சொன்னதெல்லாம் செஞ்சுட்டீங்க. போன் பே, கூகுள் பே.
கண்டிப்பா கண்டிப்பா.
குழந்தைங்க எத்தனை பேருங்க?
3 பசங்க.
என்ன படிக்கிறாங்க?
ஒருத்தன் 10வது படிக்கிறான், ஒருத்தன்
ஆனா கொஞ்சம் அந்த பக்கம் ரைட்ல பார்த்தோம்.
சரி, உங்க பிறந்த வருடம் சொல்லுங்க.
3வது படிக்கிறான். ரெண்டு வருடம்
டேட் ஆஃப் பர்த், எந்த வருஷம் பிறந்தீங்க?
78 என்னமோ வரும்.
1978 போட்டுடலாமா? ஸோ 1978 ரூபா உங்களுக்கு.
நல்லா இருக்கண்ணே. குழந்தைங்க நல்லா படிக்க வைங்க.
நல்லதுங்க. அதான்
1227.
படிக்கிறது கூட ஒரு மோடியை ஒரு திட்டம் ஒன்று விட்டுருக்காங்க. இந்த மாதிரி வியாபாரிகளுக்கு சின்னதாக ஒரு கடன் கொடுக்குற மாதிரி. அதில் ஒரு 20,000 ரூபாய் எனக்கு கிடச்சிருக்கு. அதை வச்சு தான் என்னோட பையனோட ஃபீஸ் கட்டினேன் இந்த வருஷம். நான் வாழ்க்கையில் மறக்க முடியாது அந்த டைமுக்கு.
தலைவா இங்க பாருங்க, அக்கௌண்ட் வந்துருச்சா?
ஓகே, நன்றி நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
டன். புது புது மன்னன் வந்துச்சுண்ணே.
ஆமாம்,
ஸ்கிராட்ச் card வந்திருக்கு.
Rupees 1,978 received on PhonePe.
இது வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். நான் ஸ்கிராட்ச் கார்டு போகிற ஒன்றும் வர்றதில்லை. அண்ணன் வரல, நீங்கள் வந்தது அண்ணனுக்கு
இந்த அளவுக்கு நீங்கள் எளிமையாக இருப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி சாதாரண வட்டி டீக்காரனை கூப்பிட்டு பேசுறதுல.
ஏதோ ஆஃப்னு வந்திருக்கு. நல்லா இருக்கண்ணே, thank you, சந்தோஷம். பட் உங்களை உள்ள கொஞ்சம் விட்டுருக்க மாட்டாங்க, அப்படியே வெளியே அப்படியே வந்துடுங்க.
ஆமாம், நிறைய கூட்டம், பாதுகாப்பு முக்கியம் இல்லைங்களா?
நான் கல்பாக்கம் அணுசக்தி துறை சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மிகப்பெரிய ஒரு ஆமாங்க, சூப்பர் திட்டம்.
அண்ணே, இது ரொம்ப முக்கியமான திட்டனே. இந்தியாவுடைய எரிபொருள் சக்தியை மாற்றக்கூடிய திட்டம்.
கண்டிப்பாக
தான் கொஞ்சம் ரொம்ப டீட்டெயிலாக பேசிட்டு வந்தேன். இது என்ன டெக்னாலஜி, இது என்ன சொன்னேன் தலைவா.
இல்லை, டீட்டெயில் டீப்பாகவே பேசிட்டீங்க. டீப் இல்லை, டீப் லேர்னிங் மாதிரியே சொல்லிக்கிறீங்க, நல்லா இருக்குது.
எனக்கு தெரிஞ்சது ரெண்டு சொன்ன தலைவா.
இப்போ நீங்கள் டீப் லேர்னிங் இம்பார்ட்டண்ட்டாக போயிட்டு இருக்குது எல்லாமே வேர்ல்டு முழுக்க.
சரி சரி சரி, நன்றி அண்ணா, நல்லா இருங்க அண்ணே.
வாழ்த்துக்கள்னா ஆசிரியர்களை கவனிச்சிங்கன்னா ஆசிரியர்கள் எழுதுனாங்க.
Thank you அண்ணா. நாங்கள் பார்த்துக்குறோம் தலைவா, பார்த்துக்குறோங்க ஐயா.
இந்த ஒரு எம்பி சீட்டில் ஒரு சீட்டை வந்து ஆசிரியர்களுக்கு
அப்படிங்கிறீங்களா? சரி
ஒட்டுமொத்தம் 10 லட்சம் ஆசிரியர்கள் இருக்காங்க.
சரிங்க
தலைவர் அங்கே தூத்துக்குடிக்கு வரணும் தலைவர்.
தலைவா. அடுத்து மோடியை ஏவி கூட்டிட்டு வரோம். மோடியை இப்பதான் தூத்துக்குடி கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்தாங்க. அண்ணே, இந்த கப்பை எப்படி வாங்கிட்டு போவீங்க?
அது கப்பு கப்பு இதை பீஸ் பண்ணி வச்சிருக்கேன் உள்ள.
ஓ, அதுக்கு டஸ்ட்பின் இங்கே வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இப்போ இது உள்ள
அண்ணே உள்ள போடுறாங்க. ஓ, டஸ்ட்பின்.
ஆமாம்
ஸ்வச்ச பாரத்தும் பண்றீங்க. வேற லெவல் நீங்க, வேற லெவல். ஸ்வச்ச பாரத் இருக்கு, தூய்மை இந்தியா, டிஜிட்டல் இருக்கு, டீ இருக்கு, காஃபி இருக்கு.
டிஜிட்டல் இந்தியா. ஆமாம்.
ஆனா இன்னைக்கு எல்லாத்தையும் நீங்க வித்துட்டீங்க, அதனால எங்களுக்கு இல்ல.
ஆமாம், கூட்டம் அதிகமாக இருந்தனால காலி ஆயிடுச்சு.
ஆமா, மிக்சர் இருக்கு, ஸ்நாக்ஸ்.
முறுக்கு மிச்சர் ஐட்டம்
எவ்வளவு வெயிட் இருக்குண்ணே? ஃபுல்லி லோடட் இது
அது இருக்கும். 150 கிலோ 200 கிலோக்கு மேலே இருக்கும்.
நல்ல வெயிட் இருக்கும். ஹெல்மெட் போடுவீங்களா?
ஆமாம், போடுவேன்.
சரி, ரொம்ப சிறப்பு, ரொம்ப நன்றி அண்ணே, வாழ்த்துக்கள் அண்ணே.
ஓகே, ரொம்ப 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 சந்தோஷம். நான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எதிர்பார்த்ததே இல்லை.
பாய். நல்லா இருக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி அண்ணே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
எல்லாம் ஓகே, நன்றி நன்றி நன்றி.
பாய், பார்த்து போங்க, கிளம்பிருங்கண்ணே, குழந்தைங்க இருப்பாங்க, லேட் ஆச்சு.
ஓகே.
அக்கா.
பார்த்தீங்களா எப்படிப்பட்ட தலைவன் நமக்கு கிடைத்திருக்கிறார் அப்படின்னு. இன்னொரு கூடுதல் தகவலை ஒன்றையும் சொல்லி நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரத பிரதமர் இதே மாதத்தில் மீண்டும் ஒரு முறை தமிழகம் வர இருக்கிறார் என்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு எம்பி சீட் கொடுக்கிறதாக ஒரு தகவல் அடிபட்டிருக்கிறது. எம்பி சீட் கொடுப்பதில் எங்களுக்கு ஒரு ஆட்சேபணமும் கிடையாது. ஆனால் தமிழக முதல்வராக அமர வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தமிழக மக்களுக்கு இருக்கிறது. அதையும் பாஜக தலைமை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. வளர்ச்சி அரசியலா வாரிசு அரசியலா எது உங்களுக்கு தேவை அப்படின்றத நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க என்பதையும் இந்த இடத்துல சொல்லி இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.